Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான டாபிக் தாங்க. அதாவது உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜிம்முக்கு போகிறாங்க, ஜாகிங், வாக்கிங், அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ் டயட்டுன்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு விதத்தில் நம்ம உடல் பருமனை குறைக்கிறதுக்கு எல்லாரும் வந்து போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது இப்போதைய இருக்கிற இளைஞர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. உடல் பருமன் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் வந்து டயட், ஃபுட், நம்ம சாப்பிட்ற உணவு அண்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சி போயிடுச்சு நமக்கு. இதுதான் முக்கிய காரணம். இதையும் தவிர இன்னும் சில காரணங்கள் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? நம்ம வந்து வாரத்தில் 7 நாள், இந்த 7 நாளில் 5 நாள் நம்ம சமைக்கிறோம். வீக்கெண்டுன்னு வந்துட்டாக்கா நோ சமையல் டே அப்படின்றது ஒரு கணக்கில் அது வந்து வழக்கமாயிடுச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் வழக்கமாயிடுச்சுங்க. ஒரு சின்ன நகரத்துல இருந்து பெரிய சிட்டி வரைக்கும் இது வந்து நடைமுறையில் வழக்கமாயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமை நைட்டு வந்தாலே வீக்கெண்டு, அடுத்த 2 நாளைக்கு கிச்சனுக்குள்ளே யாரும் போகக்கூடாது அப்படின்னு பூட்டு தான் இன்னும் போட்டலை, மற்றபடி அப்படிதான். பாருங்க, இதை விட இன்னும் கேலி கூத்து என்னன்னாக்கா, நான் இதை கேள்விப்பட்டது என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு மூலமாக நான் கேள்விப்பட்டது. ஈவன் காஃபி குடிக்கிறோம் பாருங்க, அந்த காஃபி கூட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி குடிக்கிறாங்களாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது. இது கேள்விப்பட்டம்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. காஃபி கூட வந்து ஆன்லைனில் கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு கேட்டதுக்கு, ஆமாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அப்போ வந்து எனக்கு சிரிக்கிறதா கோவப்படுறதா தெரியாத நிலைமைக்கு நான் போயிட்டேங்க. நம்மளுடைய கலாச்சாரம் இப்போ அப்படிதாங்க வந்துட்டு இருக்கு. சரி, மிச்சம் 5 நாள் சமைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த 5 நாள் சமையலும் ஒரு பாரம்பரிய சமையலாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. அதுவும் ஒன் பாட் ரைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்று புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, இந்த மாதிரி தான் ஒன் பாட் ரைஸ். நம்மெல்லாம் வந்து நம்ம பீரியட்லலாம் வந்து ஒரு சாம்பார் இருக்கும், ரசம் இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும். மினிமம் இவ்வளவாவது இருக்கும். சாதம், சாம்பார், ஒரு ரசம், ஒரு பொரியல், மினிமம், அட்லீஸ்ட் மினிமம் இது இருக்கும் வீக் டேஸில். வீக்கெண்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சில ஐட்டம்ஸ்லாம் செய்வாங்க, அது வேறு விஷயம். அதெல்லாம் போய் இப்போ வீக் டேஸில் கூட ஒன் பாட் ரைஸ் அப்படின்னு வந்துருச்சுங்க. அந்த ஒன் பாட் ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்ஷஸ்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்க, சிப்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதை தாங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுங்க நான் சொல்கிறேன். எனக்கு நான் கேள்விப்பட்டது வந்து இப்போது அதே என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அவங்க ஸ்டாஃபுங்க, அவங்க என் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க ஸ்டாஃபுங்க சாப்பாடே கொண்டு வர மாட்டாங்களாம். அந்த பிரேக் பீரியடில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உடனே, இப்போ தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் 10 மினிட்ஸில் வந்துடுதுங்களே சாப்பாடெல்லாம். ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒர்க் பிளேஸ்க்கே ஆன்லைனில் வந்து அதை வாங்கி சாப்பிட்றாங்களாம். பாருங்க, காலம் எப்படி மாறி போயிருக்கு. ஏதோ என்னால் புரிஞ்சிக்க முடியும், உடம்பு சரியில்லைன்னா, இல்லை கெஸ்ட்டுங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா நம்மளால சமைக்க முடியல, அந்த பட்சத்தில் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுன்றது தவிர்க்க முடியாதது, அது என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. ஆனால் ரெகுலராக வேலைக்கு போகிறவங்க குழந்தைங்களுக்கு ஏதோ சின்னதாக ஒரு ஃப்ரைட் ரைஸோ ஏதோ ஒரு ஒன் பாட் ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பிரேக் டைமில் சாப்பிட்றாங்களாம் பெரியவங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப மன வருத்தத்துக்குரியதாக இருக்குதுங்க. சரி பரவாயில்லைங்க, ஏதோ சாப்பிட்றாங்க, ஓகே. இப்போது இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, இந்த சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டுங்களா? எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். நம்ம வந்து சில ரிஷி மூலம் நதி மூலம் எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் உணவில் கூட பார்க்கக்கூடாதாங்க? உணவில் தாங்க கண்டிப்பாக பார்க்கணும். உணவு தான் நம்ம உடம்பை பாதுகாக்குது இல்லைங்களா? ஸோ அந்த உணவு ஒரு ஹெல்த்தியான உணவாக இருக்கிறதான்னு நம்ம பார்த்து பார்த்து சமைச்சதில் சாப்பிடணும். அந்த மாதிரி கலாச்சாரம் இல்லாமல் போயிடுச்சு. நான் என் கண்ணால் நான் பார்த்தது நான் சொல்கிறேன். ஒரு நல்ல ஹோட்டலுங்க, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது நான் சொல்கிறேன். ஒரு பெரிய ஹோட்டல், பேர் போன ஹோட்டல். அந்த ஹோட்டலில் நாங்கள் உட்காந்து ஏசி ஹால் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த ஷோகேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்வீட்டு சேவரிஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பெருச்சாலி உள்ளே போய் சுற்றி சுற்றி வந்ததை நான் பார்த்தேங்க. இது நான் பார்த்தேன், இது கண்ணால் நானே, இது வந்து யார் சொல்லியோ கேட்டோலாம் நான் சொல்லலை, இது நான் கண்ணால் பார்த்து அப்சர்வ் பண்ணி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன் அந்த மேனேஜருக்கு. என்னால் சாப்பிட முடியல, ஃபர்தராக என்னால் அந்த ஹோட்டலில் சாப்பிட முடியல. அதை எழுந்துட்டு கையை கழுவிட்டு நான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து வந்தேன். மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் மேடம், இனிமேல் இப்படி நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு 2-3 ஆளுங்களை கூப்பிட்டு விரட்டி அடிக்கிறாங்க அந்த பெருச்சாலியை. இது என் கண்ணால் நான் பார்த்த விஷயங்கள். இது மாதிரி எத்தனையோ ஹோட்டலில் நடந்திருக்கு, பேப்பர்லேயும் வந்திருக்கு, நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் நான் சொன்னது 100% உண்மை, கண்ணால் பார்த்தது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப பேர் போன ஹோட்டல், பேர் போன சைவ உணவகம் தான் அது. பேரெல்லாம் சொல்ல விரும்பலை நான். ஆனால் வந்து ரொம்ப பிரசித்தமானது அந்த மாதிரி ஹோட்டல், உலகமெங்கும் அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஹோட்டல் வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பார்த்த பிறகு நம்ம வெளியில சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம் வருங்களா சொல்லுங்க நீங்களே? எனக்கு நம்மளாலே அக்செப்ட் பண்ண முடியல. நம்ம குழந்தைங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம் அதை தான். அதனால நம்ம உணவு முறையை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். அதாவது நம்ம இந்தியாவில தாங்க ஒபிசிட்டி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அதாவது ஏன் அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த consuming of sugar and oil தான் காரணங்க. பொதுவாகவே நம்ம சாப்பிட்ற உணவில் தினமே டெய்லி நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த உணவில் 25 கிராம்ஸ் ஆஃப் சுகர் இருக்கணுமா, 30 கிராம்ஸ் ஆஃப் ஆயில் இருக்கணுமா. அந்த ஆயில் நீங்கள் இது எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, அது வந்து எண்ணெயாகவும் இருக்கலாம், நெய்யாகவும் இருக்கலாம், இல்லை பட்டர் அந்த மாதிரியும் இருக்கலாம். ஆனால் அது வந்து 30 கிராம்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது தினமுமே.
பாருங்கள், 25 grams sugar, 30 grams oil. Sugar வந்து 25 கிராம்ஸ் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணுங்கிறாங்க. அது நம்ம மினிமமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன மேக்ஸிமம் 2 கப் டீ ஆர் காஃபி தான் சாப்பிட போகிறோம் ஒரு நாளைக்கு. அதுவும் இல்லை மிஞ்சி போனால் ஏதாவது ஸ்வீட்டு, இல்லை நம்ம சாப்பிட்ற உணவுலேயே கூட சில சுகர் ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஆல்டுகெதர் 25 கிராம்ஸ் வந்துடுங்க. ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயிலை கூட நம்ம அளவு பண்ண முடியுமா? அளவு பண்ணி அளவு எடுத்து எடுத்து சாப்பிட முடியுமா? அதுவும் தான் சொல்ல வரேன். அளவு எடுக்க முடியாது. ஆனால் நமக்கு தெரியும், நம்ம செய்கிற கறிகாய் பண்ணுறதுக்கு போது, சாம்பார் வைக்கும்போது, ரசம் தாளிக்கிறதுக்கு தான் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அந்த எண்ணெய் பொருள் அதுவே கரெக்டாக தான் இருக்கும். அதாவது நான் கம்ப்ளீட் பேலன்ஸ்டு டயட் நம்ம சாப்பிட்டாலே இந்த 25 கிராம் சுகரும் 30 கிராம்ஸ் ஆயிலும் கரெக்டாக வந்துருங்க. அதனால தான் நம்ம எப்பவுமே பேலன்ஸ்டு டயட் சாப்பிடணும்னு சொல்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய ஆயில் சாப்பிட்டோம்னா நம்ம வந்து ஒபிசிட்டி வந்துடும், அப்படி நிறைய சுகர் சாப்பிட்டோம்னா நம்ம டயபெட்டிக் வந்துடும் அப்படின்ட்டு மொத்தமாகவே ஆயிலையும் சுகரையும் குறைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. சரிங்க, இப்போது ஆயில் குறைக்கிறாங்க இல்லைங்களா, ஐயோ இந்த ஆயிலெலாம் சாப்பிட்டா அந்த ஃபேட்டு இது வந்து ஒபிசிட்டி ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கெல்லாம் தாங்க சாப்பாடுறதுல அவங்க ஒபிசிட்டி ஆகிறது கிடையாதுங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதால தான் அவங்க ஒபிசிட்டி ஆகுறாங்க. என்ன பொருள் வேண்டாம், ஆயில் வேண்டாம், ஃபேட் வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஜிம்மில் போய் பண்ணுறாங்க. அந்த ஒர்க்கை அவங்க வீட்டில் பண்ணாலே போகிறோங்க, ஒன்றும் வேணாங்க. நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம வீட்டில் எந்த ஒரு மெஷின்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பெருக்கிறது கூட முடிஞ்சு போச்சுங்க. தொடப்பம்லாம் எடுத்து நம்ம பெருக்குவோம் இல்லைங்களா, அந்த வேலைக்கு கூட போயாச்சுங்க. இப்போ வந்து ரோபோ வந்தாச்சு, அதுக்கும் ஒரு ரோபோட் வந்தாச்சு. தட்டி விட்டாக்கா வீடு எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுதுங்களாம். அப்போ நம்ம எதுக்கு இருக்கிறோம்னு தெரியல. துணி துவைக்கிறோமா? இல்லை. வாஷிங் மிஷின். மாவு இட்லி மாவு அரைக்கிறோமா? இல்லை. மாவு கல்லில் அரைக்கிற மாவு போய் கிரைண்டரில் அரைக்கிற காலம் போய், அதுக்கப்புறம் கடையிலேருந்து பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து இட்லி வாக்குற காலம் போய், இப்போது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அந்த இட்லி பிளேட்டுக்கு வந்துடுது நம்மளுக்கு டைனிங் டேபிளில். இப்படி இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க. இதை எப்படிங்க அவங்க எப்படி செய்கிறாங்க? அந்த நல்ல ஹெல்த்தியான ஒரு இதில் செய்கிறாங்களா? நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் ரொம்ப ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப பெரிய ஹைஃபை ஹோட்டல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. இருக்கலாம், ஆனால் 100% ஹைஜீனிக்காக இருக்க முடியாது. ஏன்னா நான் பார்த்த ஒரு ரீசனே சொல்லிட்டேன், நான் பார்த்த ஒரு கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஹைஜீனிக்கான ஹோட்டல், எப்பவுமே அது அந்த ஹைஜீனிக்கு பேர் போன ஹோட்டல் நான் பார்த்தேங்க. பெருச்சாலி அந்த ஹோட்டலில் அந்த ஸ்வீட்ஸ் சேவரேஜ் வச்சிருக்கிற இடத்துல நான் பார்த்தேங்க. அதனால அதுக்கப்புறமும் எப்படிங்க நம்பிக்கை வரும் நம்மளுக்கு? சரிங்க, ஓகே, ஏதோ ஒரு நாள் காரணம் தவிர்க்க முடியாத காரணத்தில் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் தினமுமோ இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸோ இல்லை வீக்கெண்ட் எவ்ரி வீக்கெண்டோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இல்லை வெளியில் போனாக்கா வெளியில போய் சாப்பிட்டு வந்துடுறது, இதுதான் நம்ம வழக்கமாக நம்ம கலாச்சாரம் ஆயிடுச்சு.
அதனால தான் இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம் தான். இந்த ஒபிசிட்டி குறைக்கணும், உடல் பருமன் குறைக்கணுங்கிறதுக்காக வெயிட் லாஸ் டயட். இந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு வெயிட் லாஸ் டயட்டாக. இந்த வெயிட் லாஸ் குறைக்கணுங்கிறதுக்காக, இந்த ஒபிசிட்டி குறைக்கணுன்றதுக்காக வெயிட் லாஸ் டயட்டுன்னு ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டயட்டுக்கு அதை அவங்க டயட்டீஷியன் ஒருத்தர் இருப்பாங்க, வெயிட் லாஸ்க்குன்னு ஒரு டயட்டீஷியன், அவங்களுக்கு பே பண்ணணும். அவங்க நமக்கு ஒரு சார்ட் கொடுப்பாங்க. அந்த சார்ட்டில் இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுவாங்க. அவங்க ஒரு பவுடர்டு டப்பா கொடுப்பாங்க. அந்த பவுடர் டப்பாவை 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ கலந்து குடிங்கன்னுவாங்க. அந்த பவுடரை நீங்கள் வாங்குறதுக்கு விலையை பார்த்தீங்க, அந்த பவுடரோட விலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு 4 பேருக்கு கிராசரி வாங்கி போடலாம். வீட்டில் மளிகை சாமான் வாங்கி போட்டுடலாம், 4 பேருக்கு மளிகை சாமான் வாங்கி போட்டுடலாம். அந்த அளவுக்கு இருக்குங்க. ஆனால் உண்மையாகவே அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க வெயிட் லாஸ் அடையிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100ல் ஒரு 50% தான். அந்த 50%ல நீங்கள் அவங்கள போய் கேளுங்க, அதோட கூட அவங்க டயட்டில் வெயிட் லாஸ் டயட் மட்டும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா வேறு ஜிம்முக்கு அப்படிலாம் போயிட்டு எல்லாமே கம்பைன் பண்ணி தான் அந்த வெயிட் லாஸ் போயிருக்கும். இவ்வளோ மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கேட்டாக்கா நம்மளுடைய பாரம்பரிய உணவு எங்கள் ஃபுட்டுங்கிறது, அதாவது நம்ம ரீஜனில் அந்த கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் இருக்குது பாருங்க, வெதர் கண்டிஷன், அதில் விளையிற பயிர்கள் தாங்க நமக்கு ஸ்டேபிள் ஃபுட் சொன்னேன் இல்லைங்களா. அதுதான் நம்மளோட ஜீனுக்கு ஏற்ற ஃபுட், அந்த நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட். எந்தெந்த ரீஜனில் யார் யார் என்னென்ன பயிரிட்டு வளர்க்குறாங்க இல்லைங்களா, அந்த ஃபுட்டு தான் அந்தந்த ஜீனுக்கு பொருத்தமானதாக இருக்கும். நம்ம டிராபிக்கல் கண்ட்ரி நம்மளோடது, நம்மளோட விளைச்சல் வந்து அரிசி, மெயினான ஸ்டேபிள் ஃபுட்டு வந்து அரிசி, பருப்பு, அரிசி பருப்பு, காய்கறிகள். ஆஃப்கோர்ஸ் எல்லாருமே எல்லா கண்ட்ரிலையும் காய்கறிகள் இருக்கும். அந்த காய்கறிகள், சில காய்கறிகளை நம்மலாம் வந்து தோட்டத்திலே கூட வச்சு நம்ம வளர்க்குற தோட்டத்துலேருந்து காய்கறிகள் எடுத்து சாப்பிட்ற வழக்கமெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாடி தோட்டம் சில பேர் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிக்கிறாங்களே தவிர அது கண்டினியூட்டி கிடையாது, அதில் ஒரு கன்சிஸ்டன்ட் கிடையாது. ரொம்ப ஆரம்பிக்கும் போது ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக ரொம்ப ஆரம்பிப்பாங்க, ஆனால் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது, அதனால பாதிலேயே அது போயிடும். பரவாயில்ல, நம்ம வந்து ஆர்கானிக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க, ஆர்கானிக் காய்கறிகள்ன்ட்டு. அதெல்லாம் விட நீங்கள் மார்க்கெட்டில் போங்க, நல்லா நமக்கு பசுமையான காய்கறிகளே நமக்கு கிடைக்கும். ஆர்கானிக்கெல்லாம் விலை அதிகம், எல்லாம் ஏன்னா ஷோரூமில் வச்சு விற்கிறோம். நீங்கள் சாதாரண மார்க்கெட்லேயே போங்க, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு சந்தையில் விற்கும். அதாவது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்துல எல்லாம் கிடைக்கிற வெஜிடபிள்ஸை கொண்டு வந்து அந்த சந்தையில் போட்டு விற்பாங்க. அதுதாங்க உண்மையான ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன்.
நம்ம வந்து சரி ஓகே வெஜிடபிள்ஸ் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அது சந்தையில் வாங்கி சாப்பிட்றோமோ, இல்லை ஆர்கானிக் வாங்கி சாப்பிட்றோமோ, இல்லை வெஜிடபிள் ஷாப்லேயே வாங்கி சாப்பிட்றோமோ, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட், பாரம்பரிய ஃபுட், பாரம்பரிய உணவுன்னு இருக்கு இல்லைங்களா, அறுசுவை உணவு, அதுதாங்க நம்ம உடம்புக்கு ஏற்றது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு ரீஜனில் நம்ம இருக்கிறோம். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாற்போல் உணவு தான் நம்ம உட்கொள்ளணும். அந்த உணவு தான் நம்மளால் விளைவிக்க முடியுமே நம்ம நிலத்தில். நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா அவங்க வீட், அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற போல் வீட், கோதுமை அவங்க பயிரிடுவாங்க கோதுமை. அதனால தான் மோஸ்ட்லி அவங்க வந்து சப்பாத்தி செய்வாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போனீங்கன்னா அவங்கவுங்க வெதர் கண்டிஷன், கிளைமேட்டிக்கல் கண்டிஷனுக்கு ஏற்ற போல தான் அவங்கவுங்களோட ஸ்டேபிள் ஃபுட்டு இருக்கும். ஸோ அவங்களுடைய ஃபுட் அது அந்த குளிர் பிரதேசத்தில் அதுதான். ஃபாரின் யூஎஸ் அப்படிலாம் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது குளிர் பிரதேசம். அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற ஸ்டேபிள் ஃபுட்டு அங்கே பயிரிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒத்து போகும். அந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட முடியுங்களா சொல்லுங்கள்? நம்ம ஃபுட்டு அவங்களால சாப்பிட முடியாது. அதே போல தான் நம்ம ஃபுட்டை, நம்மளுடைய பாரம்பரிய உணவு தான் என்றைக்குமே பேலன்ஸ்டு டயட். நீங்கள் எங்கே வேணால் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், ரிசர்ச் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஃபுட் அரிசி, பருப்பு, காய்கறிகள், இதுதாங்க முக்கியமானது நமக்கு கண்டிப்பாக பேலன்ஸ் டயட். அதே போல் இந்த உணவை வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு அளவில் சாப்பிட்டு வந்தாலே போகிறோம், நம்ம ஒபிசிட்டி, உடல் பருமன் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிகமான அளவு இல்லாமல் ஒரு மாடரேட், நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. நிறைய தேவைன்னு நிறைய சாப்பிடக்கூடாது. ஒரு மினிமம் லெவலில் அதை சாப்பிட்டுட்டு கரெக்டாக அந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு நம்மளுடைய பாரம்பரிய உணவை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வெயிட் லாஸ். அதோட கூட உடற்பயிற்சியும் செய்யணுங்க. உடற்பயிற்சினா நம்மெல்லாம் வந்து என்ன அதுக்கெல்லாம் டைம் இருக்கா? வேண்டாம், நம்ம உடற்பயிற்சி கூட செய்ய வேண்டாம். நம்ம வீட்டு வேலையை செய்யலாங்க. பெருக்கலாம், மிஷினில் போடுற துணியை வந்து கையில் துவைக்கலாம். டைம் இல்லைன்னு சொல்லுவீங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்களேன், வீக்கெண்டில் செய்யறவங்க. வீக்கெண்டில் மிஷினில் போடுறோம் இல்லை, அதை வந்து நம்ம கையில் துவைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதுக்காக இந்த என்ன பழங்காலத்தில் போக சொல்றியான்னு சொல்லாதீங்க. எக்ஸசைஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். நம்ம எதுக்கு பணம் கொடுத்து ஜிம்முக்கு போகணும்? பணம் கொடுத்து எதுக்குங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக டயட்டெல்லாம் வாங்கி சாப்பிடணும்? அதுக்கு பதிலாக நம்ம வீட்டு வேலைகளை மாவு அரைக்கிறது, வாரத்தில் ஒரு நாள் தான் செய்ய போகிறோம். டெய்லி உட்காந்து மாவு அரைக்க போகிறது இல்லை. அந்த வீக்கெண்டுன்னு ஒன்று வருது இல்லையா, அப்போ அந்த வீக்கெண்ட் 2 நாளில் ஒரு நாள் இந்த வேலையெல்லாம் செய்யலாம். ஒரு நாள் அவுட்டிங் போகலாம், தப்பு கிடையாது. மாவு அரைக்கிறது, துணி துவைக்கிறது, பெருக்கிறது, பாத்திரம் வாஷ் பண்ணுறது, இதெல்லாம் ஆக்டிவிட்டிஸ். இதெல்லாம் தாங்க எக்ஸசைஸு. விரலுக்கெல்லாம் எக்ஸசைஸ், கைக்கு எக்ஸசைஸ், காலுக்கு எக்ஸசைஸு, அதாவது டாப் டு பாட்டம் வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸசைஸ் தான். நம்ம செய்கிற, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வேலைக்கு செஞ்சாலே அதுவே வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான். அதோட கூட நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஒரு சிறு சிறு எக்ஸசைஸும் செய்யலாம், உடற்பயிற்சிகளும் செய்யலாம், வாக்கிங் பழகலாம், நடைப்பயிற்சி செய்யலாம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒபிசிட்டியும் நமக்கு உடல் பருமன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. நம்ம உடம்ப நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அதுபோல் சில ஃபுட் நட்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த நட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நட்ஸு, டைரி ப்ராடக்ட்ஸு, அதாவது பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லது, ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் அஃப்கோர்ஸ் அது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை எடுத்துக்கும் போது நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கும் போது ஒரு லிமிட்டட் அளவு தாங்க எடுக்கணும். நட்ஸ் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விதவிதமான நட்ஸுகளை வந்து வாங்கி நிறைய சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதில் தாங்க இன்விசிபிள் ஃபேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆயிலே வேண்டாம், பொரியல ஒரு அப்பளம் பொரிச்சா கூட அதில் ஆயில் இருக்குது வேண்டான்னு ஒதுக்கிட்டு போகிறவங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா தான் நட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட், ஹெல்த்தி ரொம்ப, டைரி ப்ராடக்ட்ஸ், சாக்லேட்ஸு, கேக்ஸு, இதெல்லாம் நான் வந்து ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டுங்க ஆக்சுவலாக. இதை நம்ம சாப்பிடுவோம். அந்த ஆயில் வேணான்ட்டு இக்னோர் பண்ணிட்டு இவங்க நட்ஸில் வந்துடுவாங்க, நட்ஸ் சாப்பிடுவாங்க. இந்த நட்ஸில் தான் வந்து இன்விசிபிள் ஃபேட் இருக்குது. இந்த இன்விசிபிள் ஃபேட்டு தான் நம்ம உடம்புல நிறைய சேர்ந்து போயிட்டு நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ரால், இந்த ஃபேட் உடம்புல நிறைய சேர்ந்து போகிறதால தான் நமக்கு வந்து நிறைய டிசீஸ் வரதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த ஃபேட்ஸ் தான். இந்த ஃபேட் அவாய்ட் பண்ணுறதுன்னா எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளீட்டாக பேலன்ஸ்டாக நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக நட்ஸே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அங்கே ஆயில் அவாய்ட் பண்ணுறவங்க இங்கே நட்ஸை நிறைய சாப்பிட்றீங்க இல்லையா, அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுலேயும் உங்களுக்கு ஃபேட் இருக்குது இல்லைங்களா. அதனால இதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு 10 பாதாம் சாப்பிட்றதுக்கு ஒரு 4 பாதாம் சாப்பிடலாம். நம்ம இது நிறைய நல்ல ஃபுட்டு நல்ல ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா நிறைய எடுத்து போட்டு சாப்பிட்றது வந்து தப்பு, தவறான கருத்து. அது வந்து அதில் உங்களுக்கு ஃபேட் நிறைய இருக்குது, அதை தான் நிறைய நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, அதை தான் நிறைய நீங்கள் சாப்பிட்றீங்க. நம்ம ஆயில் வேண்டாம் அப்படி, ஆயில் எதுக்கு வேண்டாம்னு சொல்கிறோம், அது ஃபேட் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அதை தவிர்க்கிறோம் இல்லைங்களா. ஆனால் அதை தவிர்த்துட்டு இந்த நட்ஸ் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இதில் தான் இன்விசிபிள் ஃபேட் இருக்குது. ஆயிலில் எப்படி ஃபேட் இருக்கோ அதே மாதிரி இதில் இந்த நட்ஸில் வந்து இன்விசிபிள் ஃபேட் இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறோம். டப்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு பதிலாக நிறைய இந்த நட்ஸுங்க தாங்க போட்டுக்கிறாங்க சில பேர். நட்ஸ் எடுத்து ஃபுட்டு, அதை ஃபுட் மாதிரி எடுத்து பாக்ஸில் போட்டு வந்து சாப்பிட்றாங்க. அதில் தான் இன்விசிபிள் ஃபேட் இருக்குது. அதில் தான் உங்களுக்கு உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த இன்விசிபிள் ஃபேட் நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகி கடைசியில் அது வந்து நோய்கள் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சு போயிடுது. நம்ம அந்த ரிஸ்க் ஃபேக்டரை நம்மளையவே ஏற்படுத்திக்கிறோம். வாரத்தில் 5 நாளும் ஃப்ரைட் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பாங்க, ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ஜிம்மிலெல்லாம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணிட்டு கடைசியில் வீக்கெண்டுன்னு வரும்போது அழகாக போயிட்டு ஹோட்டலில் சும்மா அப்படியே அடித்து விளாசிடுவாங்க.
இதை வந்து நான் சிரிப்புக்காக சொல்லலைங்க, நான் வந்து பார்க்குறத தான் சொல்கிறேன். ஸோ அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு ஃப்ரைடேலாம்? அந்த வாரம் அந்த 5 நாளோட ஆயில் கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு இந்த 2 நாள் நீங்கள் சாப்பிட்டுடுறீங்க. ஸோ இதை நான் வந்து ஒரு நகைச்சுவையாக தான் சொல்ல விரும்பினேன் தவிர, கண்டிப்பாக இது நகைச்சுவையாக இருக்கட்டும் தான் அப்படின்னு நான் சொன்னேனே தவிர, உள்ளுக்குள்ள ஒரு கஷ்டம், ஒரு வேதனை இருக்க தான் செய்யுது. நம்மளுடைய பாரம்பரிய உணவுக்கு முக்கியத்துவம் இல்லையே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய பாரம்பரிய உணவுக்கு நம்ம மகத்துவத்தை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பாரம்பரிய உணவை நம்ம சாப்பிட்லாங்க. நீங்கள் இட்லி எடுத்துக்கோங்க, அதான் அந்த பாரம்பரிய உணவு கூட ஒரு மிதமாக பேலன்ஸாக தான் சாப்பிடணும். எந்த ஒரு பொருளுமே அதாவது அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்தமும் விஷமாயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. அந்த காலத்துல சொன்னவங்களாம் சாதாரண மனிதர்களே கிடையாதுங்க, அறிவில் சிறந்தவர்கள், அனுபவத்தில் சிறந்தவருங்க. அதனால அவங்க சொல்றதுல ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு கருத்து இருக்கத்தான் செய்யுது. அதனால டெஃபினட்டா நம்ம அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த பேலன்ஸ்டு டயட்டை ஃபாலோ பண்ணணும், அதுவும் அளவோட, எல்லாமே அளவோட. இப்போ இந்த ஒபிசிட்டி குறையறதுக்கு நான் சில விஷயங்கள் சொன்னேன். இப்போ ஒபிசிட்டி குறையறதுக்கு இது தவிர மற்ற சில விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது உணவு முறை. ஃபர்ஸ்ட் வந்து உணவு முறையை நம்ம கடைபிடிக்கணும். ரெண்டாவது போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். நீர் குடிக்கணுங்க. அது தண்ணீர் மட்டும்தான் குடிக்கணும்னு கிடையாது. அது நீராகாரம் எதுவாக வேணா இருக்கலாம். இளநீரா இருக்கலாம், மோரா இருக்கலாம், பழச்சாரா இருக்கலாம், இல்லைங்களா? நீராகாரம் நிறைய குடிக்கணும். உடற்பயிற்சி, எளிய உடற்பயிற்சி செய்யணும். நான் சொன்ன எளிய உடற்பயிற்சி நம்ம வீட்டு வேலை செஞ்சாலே அது எளிய உடற்பயிற்சி தாங்க. அப்படி வீட்டு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க, இப்பதான் எல்லாரும் மேடு வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதனால அந்த வாய்ப்பு இல்லாதவங்க நீங்க சிறிய சிறிய உடற்பயிற்சி, வாக்கிங் அந்த மாதிரிலாம் போகலாம். எதுக்கு பணம் கொண்டு போயிட்டு ஒரு ஜிம்ல கொட்டணும்? எதுக்கு வெயிட் லாஸ் டயட்டுக்கு செலவு பண்ணணும்? நம்மளுடைய பாரம்பரிய உணவே போதுங்க நமக்கு, நம்மளுடைய ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு. இதை வந்து அளவோட சாப்பிட்டு வாங்க, பேலன்ஸ்டு டயட்டா சாப்பிட்டு. அடுத்தது போதுமான அளவு தூக்கம் வேணுங்க. குறைந்தபட்சம் ஒரு பெரியவங்களா இருந்தால் 7 to 8 hours, குழந்தைங்களா இருந்தாக்கா அட்லீஸ்ட் ஒரு 10 ஹவர்ஸ் தூங்கணுங்க. கம்பல்சரி தூக்கம் முக்கியங்க. அந்த தூக்கம் இல்லாததால நிறைய நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். எல்லாத்துக்கும் ஒரு பதட்டம், ஐயோ அதை பண்ணலையே இதை பண்ணலையே, ஒரு மன அழுத்தம் எப்பவுமே இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து அதுலேருந்து வெளில வரத்துக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த ஸ்ட்ரெஸ் கூட நிறைய வியாதிகள் வரத்துக்கு காரணமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் கூட ஒபிசிட்டி வர்றதுக்கு காரணம். அதாவது உடல் பருமன் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஸோ நான் சொன்னபடி சீரான உணவு, போதுமான அளவுக்கு நீராகாரம், போதுமான அளவு தூக்கம், அதுக்கப்புறம் வந்து மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸு குறைச்சிட்டு, அதுக்கப்புறம் சிறிய சிறிய உடற்பயிற்சி, இந்த அஞ்சையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போகிறோங்க, நம்மளுடைய ஒபிசிட்டி, உடல் பருமன் அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்காக உடல் எடை, அதாவது பருமன், உடல் பருமனை குறைக்கிறதுக்காக மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை, ஜிம்முக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த வெயிட் லாஸ் ஃபுட்டு சாப்பிடணும், டயட் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. இதை மட்டும் நம்ம ஒழுங்காக கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போகிறோங்க. அது கடைசியாக மறுபடியும் நான் இன்னொரு வாட்டி நான் எம்ஃபசைஸ் பண்ணுறேன், இந்த சுகர் அண்ட் ஆயில் இதை மட்டும் நான் சொன்ன அளவு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கனாலே அதுவும் இன்னொரு காரணம் உடல் எடையை குறையறதுக்கு, உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இதுவும் நம்ம ஃபாலோ பண்ணால் இன்னும் இன்னும் நல்லது. ஸோ அதனால் யங்ஸ்டர்ஸ், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, நம்மளுடைய பாரம்பரிய உணவில் கடைபிடிச்சு நம்ம அதை சாப்பிட்டு வருவோம். அதில் எல்லாமே இருக்குதுங்க, அறுசுவையும் இருக்குது, பேலன்ஸ்டு டயட்டும். நம்ம இதா இந்த அளவா இந்த அளவான்னு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பாரம்பரிய உணவு சாப்பிட்டாலே அது பேலன்ஸ்டு டயட் தான். இதை நாமும் சாப்பிடுவோம், நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கும் கொடுப்போம். முக்கியமாக என்ன இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேங்க, குழந்தைங்களுக்கு நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு சிலது இப்போல்லாம் ரெண்டு பிரேக் விடுறாங்க எங்கள் ஸ்கூலில். ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக், இன்னொன்று வந்து லஞ்ச் பிரேக்கு விடுறாங்க. லஞ்ச் பாக்ஸு லஞ்சு கொடுத்து அனுப்பிடுறாங்க, என்னமோ வீட்டில் செய்கிற ஒரு சாப்பாடு கொடுத்து அனுப்பிடுறாங்க. இந்த ஸ்நாக் பாக்ஸ்ன்னு கொடுக்குறாங்க பாருங்க, அதில் வந்து ஒரு சத்துள்ள உணவு கொடுங்க. அதாவது கேக்கு, சாக்லேட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த கேக்கு, சாக்லேட்டு இதெல்லாம் வந்து ஜங்க் ஃபுட்டுங்க இது ஆக்சுவலாக. அதாவது இந்த கேக்கெல்லாம் செய்கிற ஒரு இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேக்கு சாப்பிடணும் என்ற ஒரு ஆசையே உங்களுக்கு போயிடும். கண்டிப்பாக சொல்கிறேன். எப்படியாப்பட்ட ஒரு கேக் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிராண்டட் கேக்கு செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த மறுபடியும் சொல்கிறேன், அந்த ரிஷி மூலம் நதி மூலம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆசையே விட்டு போயிடும். அதுவும் இந்த கலர்லாம் சேர்க்குறாங்க பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் கலர். இந்த கேக்கில் ஆர்டிஃபிஷியல் கலர், இந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு, அதுக்கப்புறமா வெல்வெட் ரெட்டு, இது மாதிரிலாம் இன்னும் சில கலர்ஸ் எல்லாம் சேர்க்குறாங்க. இதெல்லாம் வந்து it is not good for health actually. அதாவது நம்ம கேசரி கலரும் போதே ஒரு சின்ன கேசரி ஒரு துளி பவுடர் போடுறதுக்கே நம்ம யோசிப்போம், ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் ஆச்சே நம்ம சேர்க்குறோமேன்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அந்த ஹோல் கேக்கே கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்குறாங்க. உடலுக்கு நன்மை தரக்கூடிய இன்க்ரீடியன்ஸை விட அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தாங்க நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப பாதிப்பு தரும். ஸோ இன்னொன்று சொல்கிறேன், இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்.
இந்த டின்ல வர கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஃப்ளேவர்ஸ்லலாம் வருது இல்லையா, கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதில் நிறைய சுகர் இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் குடித்தாலே சுகர் அப்படி ஷூட் அப் ஆகிடுமா. இதெல்லாம் வந்து ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இது நான் சொல்லலைங்க, இதெல்லாம் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் படிச்சுட்டு தான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன். ஸோ இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுறது, இந்த ஜங்க் ஃபுட்டு, இதெல்லாம் வந்து தயவு செய்து நம்ம தவிர்க்கலாம். நம்ம நினைப்போம் கேக்கு, சிப்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்னு நினைக்கிறோம். இல்லைங்க, அதெல்லாம் ஹெல்த்தி ஃபுட் கிடையாது. நீங்கள் பிளெயின் கேக்காக வாங்கினீங்கன்னா that is okay. But coloured பண்ணி அந்த சொன்ன பாருங்க, நான் சொன்ன சில கேக்ஸ் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்குறாங்கங்க, அதெல்லாம் நல்லது கிடையாது. சம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்க்குறாங்க அந்த ட்ரிங்க்ஸில், இந்த சிப்ஸில், இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெடாமல் இருக்கணும். ப்ரிசர்வேட்டிவ் எதுக்கு சேர்க்குறாங்க? கெடாமல் இருக்கணுன்றதுக்கு. அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுங்கிறது என்னதுங்க? ஆசிட் தான் சேர்க்குறாங்க. அந்த ஆசிட்லாம் உடம்புக்கு நல்லதுங்களா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், பாவங்க, குழந்தைங்களுக்கு தெரியாதுன்னு நம்ம தாங்க சொல்லணும். இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். குழந்தைங்களுக்கு தெரியாதுங்க, பாவம். அதுங்களுக்கெல்லாம் ஒரு அந்த டிவியில் பார்க்குற ஆடெல்லாம் பார்த்துட்டு அவங்க டெம்ட் ஆகிடுறாங்க. அதனால் மெனக்கெடலாம், இங்கே மெனக்கெடலாம், நம்ம குழந்தைங்களுக்கு மெனக்கெடலாம், நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வேண்டிய பொருளை வந்து வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இது கூட ஒன்ஸ் இன் அ வைல் வெளியில் கொடுங்க, தப்பு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர், அவங்க வீட்டில் டப்பா டப்பாவாக ஸ்நாக்ஸ் செஞ்சு வைப்பாங்க. அதாவது முறுக்கு, மிக்சரு, சீடை, அதிரசம், இதெல்லாம் வந்து அந்த காலத்து ஸ்நாக்ஸு டப்பா டப்பாவாக செஞ்சு டைமெல்லாம் கிடைக்கும்போது, அவங்களும் என்னை போல் ஒர்க்கிங் உமன் தான், ஆனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் டப்பா டப்பாவாக செஞ்சு வைப்பாங்க. குழந்தைங்க ஈவினிங் வந்தால் அதை தட்டில் வச்சு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் நல்ல பழக்கங்க. அந்த பழக்கமெல்லாம் போயாச்சு. அந்த பழக்கமெல்லாம் எங்கள் பீரியடோட போயாச்சு. நீங்கள் வந்து எப்பயானா ஒரு நாள் இந்த மாதிரி குழந்தைங்க அதுதான் நல்ல ஃப்ரூட்ஸ் கொடுத்துருங்க. நல்ல ஃப்ரூட்ஸு சாப்பிட்றதுக்கு பழகிக்கலாம். இந்த மாதிரி வெளியில் வாங்குகிற ஜங்க் ஃபுட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைங்க பாவம் இல்லைங்களா? அவங்க ஹெல்த் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை நம்ம தவிர்க்கலாம். தவிர்க்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போகிறோங்க. கண்டிப்பாக நம்ம தாத்தா பாட்டிங்க, நம்ம முன்னோர்கள்லாம் முட்டாள் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் நல்ல சத்துள்ள உணவு சாப்பிட்டதால தான் நிறைய நிறைய நாள் உயிர் வாழ்ந்திருக்காங்க, நோய்கள் இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். நம்மெல்லாம் சின்ன வயசுலேயே நிறைய நோய்கள் நமக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா நான் கம்ப்ளீட் பேலன்ஸ்டு ஃபுட்டு சாப்பிட்லாம். அந்த கம்ப்ளீட் பேலன்ஸ்டு ஃபுட் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவில் தாங்க இருக்குது. அதுக்காக மிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, சாப்பிடலாம். என்னைக்காவது ஒரு நாள், எப்பயாவது ஒரு நாள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.